தேர்தலில் நாங்கள் இவிஎம் செட்டிங் பணியினை நல்லபடியாக முடித்து விட்டோம். இப்பொழுது அடுத்த பணியாக தேர்தலில் ஒவ்வொரு ஏஆர்ஓக்கும் வந்து தேர்தலுக்கான மெட்டீரியல், எலெக்ஷன் மெட்டீரியலை அமு அனுப்புகிற பணி இப்பொழுது இறுதிக்கட்ட மெட்டீரியல்களை அனுப்புகிற பணி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து தேர்தல் ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நல்ல முறையிலே நடைபெற்று கொண்டு, அதாவது ஆறாயிரத்தி முந்நூறு அர போலிங் பர்சனல் வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிகளிலே பணியாற்றக்கூடிய ஆறாயிரத்தி முந்நூறு போலிங் பர்சனல் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு காவல்துறையினர், இருநூத்தி ஐம்பது மைக்ரோ அப்சர்வர் ஆக பல பேர் இந்த ஆக இவர்களெல்லாம் இந்த தேர்தல் பணியிலே ஈடுப ஈடு நேரடியாக ஈடுபட்டுள்ளனர். அனைத்து நம்முடைய இருநூத்தி நாற்பது பதட்டம் நிறைந்த வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன் அனைத்திலுமே நாம் வந்து மைக்ரோ அப்சர்வர், அதுக்கப்புறம் வீடியோகிராஃபி அண்ட் வெப்காஸ்டிங் பண்ணுறோம். இது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் இந்த முறை ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு, நமக்கு ஆயிரத்தி ஐநூறு போலிங் ஸ்டேஷன் இருக்குன்னா எழுநூத்தி ஐம்பது போலிங் ஸ்டேஷனில் வெப்காஸ்டிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த பூத்தில் பண்ண போகிறோங்கிற லிஸ்ட்டை ரெடி பண்ணி தேர்தல் ஆணையத்திற்கு நேற்று அனுப்பிவிட்டோம். இப்போ அங்கே வெப்காஸ்டிங்காக கேமரா பொருத்துகிற பணி நடைபெற இருக்கிறது. இதுவரைக்கும் நாங்கள் தொண்ணூற்றி எட்டு கோ லட்ச ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதை போல சுமார் நூற்றி இருபது வழக்குகள் தேர்தல் விதிமுறை Representation of People's Act and மற்ற பிரிவுகளில் நூற்றி நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதான் நமக்கு அணைக்கட்டு, அப்புறம் வந்து குடியாத்தத்தில் மோர்தானா, இந்த பகுதிகளெல்லாம் நாம் வந்து பதினஞ்சு வாக்குச்சாவடிகள் நமக்கு மலை மேலுள்ள பகுதியில் இருக்குது. இந்த பகுதியில் வந்து நம்ம ஜோனல் டீமே ஒன்று ரெண்டு போலிங் ஸ்டேஷனுக்கு ஒரு ஜோனல் டீம் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அவங்க நேரடியாக வெஹிக்கிள் அதை எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக தேர் வாக்கு முடிந்து அதை பெற்று வருவார். நமக்கு எல்லாமே மோட்டரபிள் ஏரியா தான். வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமே சாலைகள் இருக்கின்றன. அதனால் அந்த இஷ்யூ இல்லை. மலையில் இருப்பதால் ஒரு அந்த ஜோனல் டீமில் ஒன்று அல்லது இரண்டு போலிங் ஸ்டேஷனுக்கு ஒரு ஜோன் நம்ம போட்டிருக்கிறோம்.